ஆமீன் ஆமீன்.
அடே, இனி இந்த பையில ஆமி சொல்லி சொல்லி பார்த்துட்டே போறே. வயலம்பி வெளிக்கு.
ஏடா இப்ப பள்ளியில வந்து துவா கேட்டுக்கொண்டு போக்குள்ள அப்படி இப்படின்னு தேவையில்லாம நீ என்னென்னமோ சொல்லிட்டு போயிட்ட. இப்ப பாரு, கூட்டு துவாவை இல்லாம ஆக்கணுமே அப்படி என்று சொன்னா முதல்ல என்ன தெரியுமா செய்யணும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள இருந்த சஹாபாக்கள் வச்சு தானே அவங்கள போல ஒரு சமுதாயத்தை உருவாக்கணும். எப்படி? அல்லாஹ்வை பயந்து நல்ல விடயங்களை மட்டும் நம்பிக்கையோட துவா கேட்கக்கூடிய, அதுவும் அடிக்கடி எந்த நேரம் அல்லாஹ் கிட்ட கையேந்தி துவா கேட்கக்கூடிய ஒரு சமுதாயத்தை உருவாக்கு. அப்படின்னு சொன்னா கூட்டு துவா அந்த இடத்துல தேவைப்படல, கூட்டு துவா அந்த டைமுக்கு இல்லாம போற. அதை விட்டுட்டு இப்ப இப்படியாலும் துவா கேட்டுக்கொண்டிருக்கிற சமுதாயத்துக்கிட்ட போயிட்டு இப்படி துவா கேட்காதே பாவம் அப்படி இப்படி என்று தேவையில்லாத விடயங்களை சொல்லி உனகளுக்கே தெரியாம துவாவை கேட்காத ஒரு சமுதாயத்தை நீ உருவாக்கி கொண்டிருச்சுடா. அல்லாஹ் பாதுகாக்கணும். எங்களுக்கு முன்னிருந்த சமுதாயம் எப்படி தெரியுமா இருந்தது? பள்ளியில சலாம் கொடுத்தாலும் துவா ஓதிட்டு சலவாத்தெல்லாம் செல்லிட்டு தான் பள்ளியிலேருந்து வெளிக்கு போறோம். ஆனா இப்ப என்ன, இமாம் ரெண்டாவது சலாம் கொடுத்து பின்ன திரும்பி பார்த்தா தொலை வந்தவங்க அரைவாசி பேர் வெளியில செருப்பை தேடி கொண்டுச்சு. அந்த அளவுக்கு நிலைமைய மாத்திட்டீங்கடா நீ எல்லாம். துவா அந்த கூட்டு துவா வித சுபஹான் அல்லா சொல்லி இது இல்ல அது இல்ல இது இல்ல தொழுது முடிஞ்ச உடனே சலாம் கொடுக்கே மட்டும் தான். அதுக்கப்புறம் அவங்க எல்லாம் வெளியில ஓடி முடிச்சு. அதுக்கப்புறம் எந்த அமல நீச்சு என்ன செய்யணும், என்னென்ன ஓதணும், என்னென்ன நன்மை ஒன்றுமே சரியா தெரிஞ்சிருந்தாலும் அவங்க செய்தில்லை. ஏன்னா அதுக்கான ஒரு வழிகாட்டல் அந்த இடத்துல இல்லை. அந்த மாதிரி ஒரு சமுதாயத்தை இப்ப உருவாக்கி முடிஞ்சு. இந்த மாதிரியான அமல்களை செய்யாம எங்களோட முஸ்லிம்கள் தூரமானத்தால தான் துவாக்கள் இல்லாம தூரமானத்தால தான் இவ்வளோ பலாய் முசீபத் முஸ்லிம்களுக்கு. முந்தி முஸ்லிம்களுக்கு இருந்த மரியாதை இப்ப எங்கே நீச்சது? முந்தி முஸ்லிம்களுக்கு இருந்த நம்பிக்கை இப்ப மற்ற சமுதாயத்தினர்கிட்ட எங்கே நீச்சது? எல்லாம் அடியோடு அழிஞ்சு பெய்த்து. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல கூட்டு துவா இருந்தோ இல்லையோ நான் இங்க சொல்ல வரல. ஆனா இந்த காலத்துல கூட்டு துவா மட்டும் இல்லாம சொன்னா எங்கட முஸ்லிம் சமுதாயத்துல நூத்துக்கு பத்து விதமான மக்களாலும் துவா கேட்கல. அவங்களுக்கு எப்படியும் துவா கேட்கன்னு கூட தெரியாத ஒரு சமுதாயம் தான் உருவாகியது. அப்படி உருவாகப்படாதன்னு தான் பெரிய பெரிய இமாம்கள்லாம் பயந்தது. ஆனா இப்ப அதை லேசாவே உருவாக்கிட்டீங்களேடா. நன்மையை ஏவித்தாண்டா தீமையை தடுக்கணும், தீமையை ஏவி நன்மையை தடுக்கப்படாதுடா. கூட்டு துவாவை தடுத்துட்டு கூட்டு துவாவை இல்லாமாக்கிட்டு துவாவே கேட்காத ஒரு சமுதாயத்தையோட உருவாக்க போறது, அதுல என்னாண்டா பிரயோஜனம்?
முஸ்லீம்கள்ட ஆயுதம் தாண்டா துவா. ஆனா இந்த மாதிரி பித்அத் பித்அத் என்று சொல்லி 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 முஸ்லீம்களோட அந்த ஆயுதத்தையே நீங்கள் இல்லாமாக்கி கொண்டுட்டீண்டா. முஸ்லீம் சமுதாயத்திலிருந்து ஒரு நல்ல அமல் அழிஞ்சு போறதாக இருந்தா அதை எப்படியாவது திரும்ப கொண்டு வரணும். அது வந்து ஒவ்வொரு முஸ்லீம்கள்டையும் கடமை. குர்ஆன் வசனங்கள் மக்கள் மத்தியிலிருந்து மறந்து அழிஞ்சு போகும்னு பயந்து தான் சஹாபாக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க செல்லாமலேயே குர்ஆனை தொகுத்தது. இது ஒரு முதல் பித்அத். ரெண்டாவது, ஹதீஸ்கள் மக்கள் மத்தியில பொய்யான ஹதீஸ்கள் போய்த்து சேரும் என்று பயந்து, மக்கள் மத்தியில ஹதீஸ்களை இல்லாம போகும் என்று பயந்து அந்த காலத்துல இந்த இமாம்கள் ஹதீஸ்களை தொகுத்து. மத்தது வந்து சமுதாயத்துல, எங்கட முஸ்லீம் சமுதாயத்துல குர்ஆன் ஹதீஸ்ல இருந்து சட்டங்களை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி எடுத்துக்கொண்டு அந்த இடத்துல வந்து சட்டங்களுக்கான ஒரு பெரிய ஒரு பிளவு ஏற்பட போற நிலைமை வந்த நேரத்துல தான் இமாம்கள் பயந்து மஸ்ஹபுல கொண்டு வந்து குர்ஆன் ஹதீஸ்ல இருந்து சட்டங்களை எடுத்து எல்லாருக்கும் விளங்குற மாதிரி எல்லாருக்கும் விளங்குற மாதிரி குர்ஆன் ஹதீஸ்ல லே லேசா மக்களுக்கு விளங்கப்படுத்துறது தான் மதுஹபை கொண்டு வந்தது. திக்ரு சொல்லும் ஒரு கூட்டம் மக்கள் மத்தியிலிருந்து சமுதாயத்திலிருந்து அழிஞ்சு போகொள்ளதான் திக்ரு மஜ்லிஸ்களை கொண்டு வந்தது. சலவாத் செல்லாத ஒரு கூட்டம் உருவாக போக்குள்ளதான் சலவாத்துக்கள் சில சலவாத்து மஜ்லிஸுக்கள் ஒவ்வொரு செயல்களையும் முன்பின் சலவாத்துக்களை கொண்டு வந்தது. அதனாலதான் இந்த மாதிரி எங்கட நாங்க செய்யக்கூடிய அமல்கள் அழிஞ்சு போகக்கொள்ள அல்லது அந்த இடத்துல வந்து பாவம் நடக்க போகக்கொள்ள ஒரு நன்மையை கொண்டு வந்து அந்த பாவம் தடுக்க பாவம் நடக்காம அந்த இடத்துல தடுக்கப்பட்ட. ஆனா இப்ப அந்த பா அது பாவம், அதுதான் அந்த அமல் தான் பாவம் என்று சொல்லி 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 உண்மையான ஒரு பெரிய பாவத்தை அந்த இடத்துல கொண்டாந்து வச்சு கொண்டுச்சு. இப்ப பாரு, இந்த மாதிரியான செயல்கள் அமல்கள் ஆரம்பிக்கப்படாம இருந்தா இப்ப எங்கட முஸ்லீம்கள்ட்ட நிலைமை என்னமா இருந்துச்சுமே? ஈமான் இல்லாம அமல்கள் இல்லாம பேரளவுல முஸ்லீம்களாக இருந்திருப்பாங்க. அதுவும் இவ்வளவு அதிகமான முஸ்லீம்கள் இருந்திருக்கவே மாட்டாங்க. ஆனா இப்ப நிறையவே அது மாதிரி தானே நடந்து கொண்டிருக்கிறது ஒவ்வொரு இடத்துலையும். அல்லாஹ் பாதுகாக்கணும். இப்ப நீ மனசை தொட்டு செல்லு, இந்த காலத்துல கூட்டு துவா இல்லைன்னு சென்னா, இல்லைன்னு வெய்ய இல்லைன்னு சென்னா இந்த காலத்துல இருக்கிறவங்களுக்கு அவங்களோட தேவைகளை செஞ்சு கொள்றதுக்கே டைம் இல்லை. அந்த நேரத்துல அவங்க துவா கேட்க போறோம். ஆஹ் பள்ளியில சலாம் கொடுத்தோடனே எலும்பி ஓட்ட கூட்டம் தான் பேச்சு. அது கூட்டு துவா இருச்ச கொள்ள இப்படின்னு சொன்னா அந்த ஒரு துவா இல்லைன்னு சொன்னா அப்ப அப்படியாலும் இல்லாத ஒரு சமுதாயம் தானே உருவாகி. இப்ப உன்னையே வச்சுக்கோவே, நீ வந்து இப்ப சலாம் கொடுத்தோடனே எலும்பி ஓட்டணும், அந்த இடத்துல கொடுத்து ஓதப்படாது பாவம்னு சொல்லி. ஆனா நீ துவாவே ஹேக்கல்ல, ஏ நீ வந்து துவாவே ஹேக்கல்ல எலும்பி ஓடி வந்த அந்த இடத்துல நீ வந்து என்ன செஞ்ச? உனக்கு தனியா துவா கேட்கிந்த, ஆனா நீ கேட்கல. ஏ அது இது என்ன காரணம் சொல்லி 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 எலும்பி ஓடி வந்து அந்த மாதிரி தான் துவாவே கேட்காத ஒரு சமுதாயம் தானே உருவாகி. நீ மனசை தொட்டு செல்லு. விதத்துல ரெண்டு வகைச்சு.
ஒன்று நல்ல பித்அத், ரெண்டாவது கெட்ட பித்அத். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்கிற ஹதீஸ் ஒன்று என்ன தெரியுமா? யார் ஒருவர் இஸ்லாத்துல ஒரு நல்ல ஒரு விடயத்தை ஆரம்பிக்கிறாங்களோ அவங்களுக்கு அதை ஆரம்பிச்ச கூலியும், அதை யார் யாரெல்லாம் பின்பற்றி வர வாராங்களோ அது அவங்களுக்கான கூலியும் இவரு ஆரம்பிச்சவங்களே கிடைச்சும். அதே மாதிரி அதே ஹதீஸ்ல தான் சொல்லியது, யார் ஒருவர் இஸ்லாத்துல ஒரு கெட்ட ஒரு அமலை கெட்ட ஒரு செயலை ஆரம்பிக்கிறாங்களோ அவங்களுக்கு அதை ஆரம்பிச்சதுக்கான பாவமும் அது யார் யாரெல்லாம் செய்யறாங்களோ அதுக்கான பாவமும் கிடைக்கும். இதுலதான் இமாம் கசாலி ரெண்டு பிதத்துக்கு நல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்ல விடயம் சொன்னா அது நல்ல பிதத், மற்றது வந்து கெட்ட பிதத். இதால வந்து தெளிவா விளங்கிக் கொள்ளணும். இப்ப நிறைய பேர் நினைச்சு கொஞ்சம் பிதத்துண்டாவே பாவமே. அப்படி பார்த்தா அப்ப எங்கிட்ட நிறைய பிதத் பாவமே. பள்ளி மதரசாலுக்கு புள்ள அனுப்பப்படாது, ரசூலுல்லாஹ் ஹாத்துல மதரசா இல்ல, ஸ்கூலுக்கு புள்ள படிக்கிறதுக்கு அனுப்பப்படாது, ஒரு ஹாத்துல குர்ஆன் இல்ல, ஹதீஸ் எடுக்கப்படாது, ரசூலுல்லாஹ் ஹாத்துல ஹதீஸ் தொகுக்கப்பட்டுச்சல்ல, யூடியூப்ல ஃபேஸ்புக்ல எல்லாம் எங்களுக்கு மார்க்கம் படிச்சல, ரசூலுல்லாஹ் ஹாத்துல இது ஒண்ணும் இருச்சல்ல. அந்த மாதிரி நிறைய அமல்கள் இல்ல போற. ஆனா பிதத்தை நாங்க சரியா தெளிஞ்சு தெளிவா விளங்கிக் கொள்ளணும், நல்ல பிதத்தை தான் கெட்ட பிதத்தை தான் சொல்லி. இப்ப இந்த காலத்துல கூட்டு துவா இல்லாம ஆக்கினா துவாவில்லா சமுதாயம்னு உருவாகிய அது நல்லமா? அப்ப துவா கேட்காத கேட்காத ஒரு சமுதாயம் உருவானா நல்லமா?
ம், நீ சொன்ன உண்மைதான்டா. நானும் எல்லா விதத்தும் பாவம் நினைச்சு கொண்டு இந்த விஷயங்களை விட்டு தூரமாகி நானும் பாவத்தை தேடி கொண்டுடா. அல்லாஹ் தான் பாதுகாக்கணும்டா. ஜஸாக்கல்லாஹ் ஹைர்டா.